ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், சர்வதேச திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
trump அவர்கள் பதவியேற்றவுடன் எல்லோரும் பயந்த ஒரு வித்தியாசமான விஷயம் வந்து LGBTயினரை வந்து அவர் வந்து விரட்டிடுவாரு அப்படிங்கிற விஷயம் தான். அவங்கள அங்கீகரிக்கவே மாட்டேங்கிறாரு. அதாவது you are not a சிட்டிசனுங்கிறாரு. என் நாட்டினுடைய குடிமகனாக இருக்கணும், நீ ஒரு ஆணாக இருக்கணும், மேல் அல்லது ஃபீமேலாக இருக்கு. அது என்ன டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறது? அதாவது திருநங்கை திருநம்பிங்கிறதையோ ஆப்போசிட் செக்ஸ் ஈர்ப்பு மட்டும்தான் யதார்த்தம், சேம் செக்ஸ் ஈர்ப்புங்கிறது கிடையாதுன்னு ஓரின சேர்க்கை, திருநங்கைகள் இவங்களை பற்றி அவருடைய பார்வைங்கிறது ரொம்ப ஒரு பக்கம் ரொம்ப அடிப்படைவாதம் எடுத்துக்கிறதா, இல்லை அவருடைய கிறிஸ்டின் ஃபண்டமெண்டலிசம் அவங்க மத அடிப்படைவாதத்தை வந்து பேசுறாருன்னு எடுத்துக்கணுமா? ஏன்னா அடிப்படையில் ஒரு வியாபாரி பெருசாக மத விஷயத்தையும் தாண்டி வியாபாரத்துக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க. ஏன் LGBTயை இந்த அளவுக்கு trump குறி வைக்கிறாரு? இதுல ஏதேனும் பொருளாதார ஆதாயம் இருக்கா? என்ன காரணம்?
இவருக்கும் இவருடைய அந்த மதத்துக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க.
ம்.
மதம் சொல்லுது நீங்க வந்து டைவர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. இந்த ஆள் எத்தனை வாட்டி டைவர்ஸ் பண்ணான்னு எனக்கு வந்து எண்ணிக்கை கிடையாது.
<laughs>
அதை தாண்டி வந்து கமர்ஷியல் செக்ஸ் ஒர்க்கருக்கு ஸ்டாமி டேனியல் என்ற நபருக்கு வந்து 1.3 லேக் டாலர்ஸ் கொடுத்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அதுல வந்து 2 பேர் ஜெயிலில் போய் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கிறது.
ஆமா.
அதே மாதிரி தரக்குறைவான பேச்சுகள், பெண்களுக்கு எதிரான பேச்சுக்கள், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் எல்லாம் ஏறத்தாழ என்னது கிராப் தம் பை தர் அப்படின்லாம் சொல்ற ஒரு மனிதனை போய் நான் வந்து இவர் வந்து தெய்வீக மார்க்கத்தில் இருக்காருன்னா நிச்சயமாக கூற முடியாது, சொல்ல முடியாது. இன்னைக்கு அவருடைய அந்த சர்வீஸ் நடக்கின்ற சமயத்தில் அங்க வாஷிங்டன் பிஷப் என்ன சொல்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கொஞ்சம் அவர்களுக்கு வந்து நீங்க வந்து கருணை காணிக்க வேண்டும். இந்த இல்லீகல் ஒர்க்கர்ஸ் ஆனால் கூட இரகுலர் என்று நான் நினைப்பேன். அப்படி இருக்கின்ற அந்த வெளிநாட்டிலிருந்து வந்த நபர்களானால் கூட அவர்கள் நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு அவர் வந்து அவர்கள் எல்லாம் தேவைப்படுகிறார்கள். அவர்கள் டாக்ஸ் பேயிங் நபர்களாகத்தான் இருக்கிறார்கள், சிட்டிசன் இல்லைன்னா கூட.
யார் செக்ஸ் ஒர்க்கர்ஸா?
இல்ல இவர்கள் இந்த இரகுலர் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அது வெளியூர்ல இருந்து அதாவது ஒரு அன்டாக்குமெண்டட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த எட்டு டங்கி மூலியமா, டங்கி அந்த படத்துல வருமே ஏறத்தாழ அதே மாதிரி தான் மெக்சிகோ பார்டர்ல இருந்து வந்தவங்க, இல்லைன்றால் கனடாவிலிருந்து ஊடுருவி வந்தவர்கள், இந்த நபர்கள் எல்லாம் வந்து இவர்கள் வந்து கிரிமினல்ஸ் கிடையாது, பெரும்பாலான நபர்கள் வந்து கிரிமினல்ஸ் கிடையாது.
அவங்க. ஆமா. Okay okay okay. ஆ ஆ ஆ. ம் ம் ம்
அதனால நீங்க வந்து அவர்களுக்கு வந்து உங்களுடைய இந்த ஆர்டரை வந்து நீங்க வந்து திரும்பி பண்ண வேண்டும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். ஆனா அதையெல்லாம் தாண்டி இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல அது வெளியே வந்து சொல்றாரு.
ம்
அதாவது என்ன ஒன்றும் சர்மன் எல்லாம் நல்லா இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிட்டாரு. அதாவது ஒரு தெய்வத்தினுடைய பிரதிநிதியாகத்தானே இப்போ வந்து ஒரு பிஷப்பை பாக்குறாங்க. இவர்களை நாம வந்து நடுவுல பிரீஸ்ட் வந்து நாம் ஒரு மிடில் மேனாக வைத்துக் கொள்ளலாம். ஒரு பூசாரி வந்து நாம் எப்படி பாக்குறோம் அதே மாதிரி தானே பாக்குறாங்க. அப்ப தெய்வத்தினுடைய அருள் வாக்கு தான் அவர் வந்து கூறியிருக்கிறார் அந்த சர்மன்ல. அதை வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் போறாரு. இவருக்கும் தெய்வத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. அப்போ தெய்வமாக படைச்ச ஒரு விஷயம், எனக்கு அதுல பிரச்சனை இருந்தால் கூட அப்படி நாம் வைத்துக் கொள்ளலாம். இவர் தெய்வத்தினை சார்ந்த ஒரு நபராக இருந்தனால, பிலீவராக இருந்தனால நாம் வைத்துக் கொள்ளலாம். அப்ப தெய்வம் படைச்ச ஒரு நபர் அவர் வந்து ஒரு மூன்றாம் பாலினம் என்ற ஒரு விஷயத்தை வந்து படைத்திருக்கிறார். அப்ப அதை வந்து நீங்க ஒத்துக்கொள்ள மாட்டீங்களா என்ற கேள்வி இருக்கு இல்லையா? இது வந்து இந்தியாவில கேட்க முடியாதுங்க. இந்தியாவில வந்து லீகல் ப்ரொடெக்ஷன்ஸ் கூட அவங்களுக்கு வந்திருக்குது. அப்போ எவ்வளவோ பின்தங்கிய நாடாக கூட நம்ம இந்தியாவை பார்க்கலாம், டெவலப் கண்ட்ரி எல்லாம் கிடையாது நாம.
ஆமா.
பல இடங்கள்ல இப்ப இலங்கையானாலும் சரி, பல இடங்கள்ல வந்து பின்தங்கிய நாடுகள்ல கூட இருக்கின்ற ப்ரொடெக்ஷன் வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்கால கிடையாது என்று வரும்போது அது எவ்வளவு பெரிய அவலம்னு பாருங்களேன். அப்போ இவர் எதற்கு அமெரிக்காவை எந்த திசையில் வந்து எடுத்துக்கொண்டு போகிறார் என்ற கேள்வி நிச்சயமாக நம் முன்னால் இருக்கிறது. அது முன்னே நோக்கி கிடையாது என்றதுதான் இது இந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு தெரிகின்ற விஷயமா இருக்கு.
இல்லை, இவருக்கு என்ன மைண்ட் செட்னு கேட்கறேன்னா, இவர் பேசிக்கா ஒரு கேபிட்டல் பொலிட்டீஷியனே கிடையாது, பணம் பண்ணக்கூடியவர், வியாபாரி. சீனாலையும் ஒரு மார்க்கெட் இருக்கு, ரஷ்யாலையும் ஒரு மார்க்கெட் இருக்கு, ஏன் வடகொரியால கூட ஒரு மார்க்கெட் இருக்குன்னு மார்க்கெட்டாக தான் பார்ப்பாரு, இவ்வளோ நேஷனாக அவர் பார்ப்பது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு வியாபாரி இவர். ஏன்னா இவருக்கு அரசியல் பின்புலமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒருவர் வந்து இந்த எல்ஜிபிடிங்கிற ஒரு கான்செப்டை இவர் எதிர்க்கிறார். அதுவும் நீ சொன்ன மாதிரி இவர் ஒரு பண்பாட்டு காவலரும் கிடையாது, மாரல் போலீஸ் பண்ணக்கூடிய நீ சொல்ல மத தூய்மைவாதி அந்த மாதிரி நபரும் கிடையாது. இவரே நிறைய செக்ஷுவல் ஸ்கேம்ல இவர் பேர் வந்து அடிபட்டிருக்கு. இவர் ஒன்றும் பாலியல் தொழில் இதுக்கெல்லாம் எதிரானவரான்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப ஓப்பன் செக்ஸ், ரொம்ப ஓப்பனாக இருக்கக்கூடியவர் தான். 2014 இவர் மீது அந்த மாதிரி அலிகேஷன் தான். பொது வெளியிலேயே பெண்களிடம் இவர் ரொம்ப ஒரு கூச தகுந்த வேலைகளில் ஈடுபட்டாருன்னா விமர்சனம் வந்தது. ஆனால் அமெரிக்கால மக்கள் அதெல்லாம் கண்டுக்கல. ஆனால் திடீர்னு இவர் ஏதோ ஒரு பெரிய ஒரு பண்பாட்டு காவலர் மாதிரியான விஷயத்துல சயின்ஸுக்கு முற்றிலும் புறம்பா இந்த மாதிரிலாம் பேசுறாரே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏதாவது இதுல ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன். ஏன் இப்படி இவர் இப்படி பேசணும்னு?
அவருடைய ஒரு கான்ஸ்டன்சி இருக்குங்க. அதாவது இந்த ஃபார் ரைட் கான்ஸ்டன்சிக்கு வந்து இதெல்லாம் பிடித்தமான விஷயமா இருக்கிறது. அவர்கள் வந்து பைபிள்ல என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதையெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நபர்கள்.
ம். ம்.
அங்க வந்து ஹோமோசெக்சுவாலிட்டி என்பது அன்அக்செப்டபுளா இருக்கிறது. அங்க வந்து மூன்றாம் பாலினத்துக்கு இடமே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பைபிள்ல இருக்கிறது. பைபிள் எல்லாம் எந்த ரிலீஜியஸ் டெக்ஸ்ட் எடுத்து பார்த்தாலும், எந்த ஒரு மதத்தை அடிப்படையாகி எழுதி கொண்டிருக்கின்ற மனுஸ்மிருதியிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு குரான்ல இருந்து பார்த்து நீங்க பைபிள்ல பார்த்தா எல்லாமே வந்து ரொம்ப ரிக்ரெசிவ் நோஷன்ஸ் எவ்வளவோ இருக்கின்ற விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த புக்கை வந்து ஃபாலோ பண்ண வேண்டும். எப்படி வந்து சவுதி அரேபியால வந்து இன்சிஸ்ட் பண்றாங்களோ ஏறத்தாழ அதே மாதிரி இன்னைக்கு வந்து அமெரிக்காலும் இன்சிஸ்ட் பண்ணி, ஆனா அங்க ஒரு கான்ஸ்டன்சி இருக்குது, அந்த கான்ஸ்டன்சிக்கு வந்து கேட்டர் பண்றாரு. அதாவது இப்ப ப்ரௌட் பாய்ஸ் இந்த மாதிரி நபர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் சேர்ந்து நாம் வந்து இதை செய்ய வேண்டும், தூய்மையான ஒரு கிறிஸ்துவத்தம் நாம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கூட அவர் பாய்க்கலாம்.
ம். ம். ம்.
அவர் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கான ஏதுவான விஷயங்களை செய்து கொடுத்து விட்டால் பாக்கி இருக்கின்றவங்க வந்து take it forward. அவருக்கு அதுல அவர் வந்து அதுல இருந்து விதிவிலக்கு. இதுதான் நாங்க முதல் முறை ஒரு கன்விக்டட் ஃபெலன் வந்து ஒரு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஆகிறது. இதுதான் முதல் முறை. இப்படி ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் அமெரிக்கால கற்பனையை கூட பண்ணி பார்த்திருக்க மாட்டாங்க. trump என்பது எல்லா விஷயங்களுக்கும் எதிராக நிற்கின்ற, எல்லா காமன் டீசென்சிக்கு எதிராக நிற்கின்ற ஒரு நபராக இருக்கிறார். அப்ப இவர்கிட்ட இருந்து நீங்க குறிப்பிடுற மாதிரி இன்னும் நாம ஒரு தளத்திலையும் கூட ஒரு மாரல் என்ன ஒரு கான்சியன்ஸ் இல்லைன்னா மாரல்ஸ் ஒண்ணுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. வர்த்தகமா முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வர்த்தகமா இருக்கும் என்ற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் வந்து இவனுக்கு என்ன விலை என்ற அந்த அடிப்படையில் தான் நான் அந்த ஆளை டீல் பண்ணணும்.
ஏன்னா இது வந்து பெரிய லெவல்ல இப்போ நான் நிறைய நேற்று கூட நிறைய வெப்சைட் இதுலலாம் ஈரானாக மாறுகிறதா அமெரிக்கா, தலிபானாக செயல்படுகிறாரா ட்ரம்ப்லாம் வச்சிருந்தாங்க. ஏன்னா இப்படி செயல்பாடுகள் வந்து தலிபான்களை விட மோசமாக கூட ஒரு ஏகாதிபத்திய மனநிலையில இம்பீரியலிசம் தாட்ல இருக்கலாம். பட் இவங்க அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளை பொறுத்தவரையும் எல்லாரும் சொல்றது செக்ஸ் விவகாரம், தனிப்பட்ட இண்டிவிஜுவலாடைய விஷயங்களெல்லாம் தலையிட மாட்டாங்க. இப்போ நம்ம ஆசிய நாடுகள் இதெல்லாம், முஸ்லீம் நாடுகள், கல்ஃப் கண்ட்ரிஸ்லாம் ரொம்ப இந்த குடும்ப உறவு, ஆண் பெண் உறவு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற மாதிரியான நிறைய பேக்வேர்டான விஷயங்கள் இருக்கும். பட்டு அமெரிக்கா, இங்கிலாந்து மாதிரி நாடுகள் அந்த மாதிரிலாம் கிடையாதுப்பா, அவங்க அதெல்லாம் தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் trump பார்த்தீங்கன்னா அதுலேயுமே ஒரு தேவையில்லாத தலையீடு செய்யற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா, அந்த பிரெக்னன்சி கூட இல்ல. இப்போ வந்து நீங்க ரிப்பப்ளிக்கன் ஸ்டேட்ஸ்ல, அது அமெரிக்கால எல்லா இடங்கள்லயும் இருக்கின்ற ரிப்பப்ளிக்கன், அதாவது குடியரசு கட்சி இருக்கின்ற ஸ்டேட்ஸ்ல வந்து இன்னைக்கு அபார்ஷன் கிடைக்காது உங்களுக்கு.
ம்.
அது ரேப் நடந்தா கூட உங்களுக்கு வந்து அபார்ஷன் கிடைக்காத ஒரு அவல நிலை வந்து இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிறது.
ம். ம்.
நீங்க வந்து இதுக்காக, அதாவது நீங்க அபார்ஷனுக்காக போனால் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆரம்பிச்சு டாக்டர்ல இருந்து ஆரம்பிச்சு அங்க இருக்கின்ற அனைத்து ஊழியர்களுக்கும் எதிராக கேஸ் எடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இன்னைக்கு வந்து அங்க லீகல் சிஸ்டத்திலேயே வந்திருக்கிறது. அப்ப இதை விட பெரிய ஒரு ரிட்ராகேட் ஸ்டெப் இருக்குமா?
ம்.
இதை விட மோசமான ஒரு பின்தங்கிய ஒரு அமெரிக்காவை நான் வந்து பார்க்கவே முடியாது. இந்த மேயோ கிளினிக்ஸ் பல இடத்துல வந்து மூடக்கூடிய ஒரு வாய்ப்பு பல இடங்கள்ல இருக்கிறது. வேற வழி கிடையாது, அபார்ஷன் கிடையாது, அவ்வளவுதான். அது இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சில இடங்கள்ல வந்து இந்த ஸ்பெர்ம்ஸ் எடுத்து வைப்பாங்க இல்லையா, ஃபெர்டிலிட்டி கிளினிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்டேட்ல வந்து ஒரு ரூல் வந்திருக்கிறது.
ம்.
அதாவது ஸ்பெர்ம் is an individual என்றெல்லாம் வந்திருக்கிறது. அது நீங்க வந்து பாதுகாக்க வேண்டும் என்றெல்லாம் வந்திருக்குது பல இடங்கள்ல வந்து. அதனால ஃபெர்டிலிட்டி கிளினிக்ஸ் வந்து மூடக்கூடிய அந்த அவலத்தை நான் பார்த்து கொண்டிருந்தோம். அப்ப அந்த அளவுக்கு ரிட்ரோகேட்டான ஒரு மனிதனா இருக்கிறார் trump. அது எல்லாம் எதற்காக ரிட்ரோகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த ஒரு கான்ஸ்டன்சி இருக்கிறது, இதுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. இந்த வாக்கு வங்கியை வந்து நான் வந்து என்னுடைய பக்கம் வைக்க வேண்டும் என்றதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவு மட்டும்தான் இந்த வாக்கு வங்கி. அந்த அளவுக்கு ஒரு தரைக்குறைவான ஒரு அரசியல்வாதியாக, பிரிஞ்ச் எலமெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு வாய்ஸ் கொடுக்கின்ற ஒரு அரசியல்வாதியாக இன்னைக்கு வந்து trump நிகழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இன்னொரு பக்கம் ரொம்ப ஓப்பன் பாலிசியை ஆதரிக்கக்கூடியவராக இருக்காரு தேசம் கடந்து, இன்னொரு பக்கம் பெரிய பூமரா இருக்காரு. இன்னைக்கு 2K kids லாங்குவேஜில் எனக்கு பூமர் மாதிரி பேசுறீங்கிற மாதிரியான லெவலாக போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல ரொம்ப ஒரு சீரியஸான விஷயம், இந்த lgbt rights, தன்பாலின இருப்பு, ஓரின சேர்க்கை, டிரான்ஸ்ஜெண்டருக்கான ரைட்ஸ் எல்லாம் நமக்கு மேற்க இருந்து தான் இந்த சட்டங்கள்லாம் நிறைய வந்தது. நம்ம அதை ஃபாலோ பண்ணி தான் நிறைய சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகள் விஷயங்கள்லாம் நம்ம அது குறித்து தான் திருநங்கைகள்னு ஒருத்தவங்க உண்டு, திருநம்பிகள்னு ஒருத்தவங்க உண்டு, ஓரின சேர்க்கைங்கிறது இயற்கை தான், ஆண் பெண்கிற மாதிரி மூன்றாம் பாலினம் ஒன்று இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்ததே இந்த 20 ஆண்டுகள்ல மேற்கத்திய வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருந்து அந்த கான்செப்ட் ரைட்ஸ் எல்லாம் பேசணும். தமிழ்நாட்டில் கூட கலைஞர் வந்து அவங்கள இனிமே திருநங்கைகள்னு சொல்லுங்க அப்படிங்கிற பேரெல்லாம் அந்த முற்போக்கான விஷயங்கள்லாம் இங்க வந்தது. சுப்ரீம் கோர்ட் கூட அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய நிலையில வந்தது. இன்னும் சொல்ல போனா அவங்க குழந்தைய வளர்க்க உரிமை இருக்கா, அடாப்ட் பண்ண உரிமை இருக்கான்னா கேஸ் போயிட்டு இருக்கு. எனக்கு அந்த கேஸ் ஃபாலோ பண்ணல, ஆனா அப்படிலாம் கேஸ் இருக்கு. ஒரு ஆணும் ஆணும் சேர்ந்து வளர்ந்தா ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணி வளர்க்க முடியுமா, பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து அதுக்கு உரிமை உண்டா, இப்படியெல்லாம் கேட்கக்கூடிய அளவுக்கு சூழல் போய்கிட்டு இருக்கு இந்தியாவில். ஆனால் அமெரிக்காவில் இப்போ இப்படி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அப்ப அங்க இருக்கக்கூடிய எல்ஜிபிடிக்கு ரேஷன் கார்டு உட்பட எதுவுமே கிடைக்காதா? ஆதார் அட்டை மாதிரி, ஐ மீன் அங்க இருக்கக்கூடிய அந்த அடையாள அட்டைகள் எதுவுமே கிடைக்காதா? ஏன்னா அவர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரே, ஒண்ணு ஆம்பளையாரு பொம்பளையாரு, மூணாவதா யாரையும் நான் அங்கீகரிக்க மாட்டேன்னா அப்ப அவங்களாம் சிட்டிசன் இல்லையான்னு கேட்கிறேன் நான்.
இல்ல சிட்டிசனா தான் இருப்பாங்க. அதுல என்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தா, அங்க ரேஷன் கார்டுனுடைய கான்செப்டே கிடையாது.
ஆ.
அங்க சோசியல் செக்யூரிட்டி கார்டு மட்டும்தான்.
ஆ. ஆ. ம், ம்,
அந்த கார்டுல வந்து இப்போதைக்கு நீங்க வந்து மேல் ஆர் ஃபீமேல் அதுதான் வரப்போகுதுன்றதுதான் உண்மை நிலையா இருக்குது. அதை தாண்டி கொஞ்சம் நான் சொன்னேன்ல, 2014க்கு முன்னாடி இருந்த இந்தியா மாதிரி 2024க்கு முன்னாடி இருந்த அமெரிக்கா வந்து ரொம்ப கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டாங்க.
ம், ம்.
இப்ப தே தெம் என்ற ஒரு வர்ணனை வருது. அதாவது என்னை வந்து நீ என்று அழைக்காதே, என்னை வந்து நீங்கள் என்று அழைங்கள் என்ற அந்த அளவுக்கு அவர்கள் சென்றார்கள்.
ஆ. ம்.
அதே மாதிரி எல்லாத்துக்குமே பாலினம் இருக்கிறது என்றெல்லாம் பேசி இந்த அந்த விஷயமே வந்து இதுல இருந்து அப்படியே ஒரு டிட்டாச் பண்ணி வேற ஏதோ ஒரு விஷயமாக மாற்றி விட்டார்கள். இப்போ ஒரு டெலிவிஷன் பேட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து ஒரு பெண்மணி சொல்றாங்க, என்னை வந்து தே தம் என்று விழிக்க வேண்டும் என்று சொல்றார்கள்.
ம்.
அதே நேரத்துல அந்த ஆங்கர் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி what do you think, நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி சொல்லுது, என்ன வந்து தே தம்னு அழைக்க சொன்னானே, நீங்க ஏன் வந்து யூ என்று போடுறீங்களா?
ம்.
யூன்னு நீங்க என்ன போட முடியாது, என்ன ப்ளூரல்ல தான் வர்ணிக்க வேண்டும். நான் வந்து ஒரு சிங்கிள்
இங்கிலீஷ்ல யூங்கிறது ப்ளூரலாவும் வருமே. இங்கிலீஷ்ல யூங்கிறது மரியாதைக்குரிய வார்த்தையும் யூ தானே, தமிழ்ல மட்டும் தானே நீ நீங்கள் இருக்கு. இங்கிலீஷ்ல யூங்கிறது ரெண்டுமா யூஸ் பண்ணலாமே.
இல்ல இல்ல அது கொலோக்கியில பேசும்போது you all, நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, அப்ப இந்த மாதிரி நான் சொல்லுதுன்னா நான் வந்து அந்த மாதிரி விழிக்கணும்னு சொல்றாங்க.
ஆ, ஆ, ஆ.
நான் வந்து ப்ளூரலா, அதாவது நான் வந்து ஒரு நபர் கிடையாது, நான் பல நபர்கள் சேர்ந்த நபரா இருக்கிறேன்றலாம் அந்த அளவுக்கு வந்து போனவர் அமெரிக்கா.
ம்.
பல இடங்கள்ல வந்து இதை தாண்டி நடக்கின்ற விஷயங்கள் அதற்கு ஒரு பேக்லாஷாகத்தான் அது பார்க்க வேண்டியதா இருக்கிறது.
ம், ம், ம்.
ஆனால் இந்த பக்கம் கொச்சையாக மனிதர்கள் இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து இது வந்து ஜீரணிக்கக்கூடிய அந்த தன்மை இருக்காதனால அவங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, அந்த எக்ஸ்ட்ரீம், அதாவது ஒரு ஏன்ஷியன்ட் எக்ஸ்ட்ரீமுக்கு வந்து அவர்கள் போய் விடுகிறார்கள்.
ம், ம்.
அப்ப இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வந்ததுனாலதான் அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. ஆனால் அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகலான்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்ஸ்மேன் இந்த இடத்துல இருந்தாங்கன்னா, அதாவது ஒரு அரசியல்வாதி இல்லாமல் ஒரு பிசினஸ்மேன் இல்லாமல் ஒரு ஸ்டேட்ஸ்மேன் இருந்தாங்கன்னா, அதாவது நாட்டை நான் நிச்சயமாக முன்னே தான் எடுத்து செல்வேன் என்ற ஒரு நபர் இருந்தாருன்னா பேர்னி சாண்டர்ஸ் மாதிரி ஒரு நபர்.
Okay, okay.
ஆனா பேர்னி சாண்டர்ஸ் வந்து நீங்க வந்து பிரசிடண்டா கூட இந்த வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் அவர் வந்து லெப்ட்னு வந்து முதிரை ஊத்திட்டார். அங்க லெப்ட்னா அதோட மோசமான ஒரு வார்த்தையே கிடையாது, அது ஒரு கெட்ட வார்த்தை.
ம்.
லெப்ட் என்பது அமெரிக்கால ஒரு கெட்ட வார்த்தை, அதை தாண்டி ஒரு விஷயமே கிடையாது என்ற நிலை இருக்கிறது.
ம்.
அப்ப லெப்ட் என்பது ஒரு கெட்ட வார்த்தையாகின்ற ஒரு இடத்துல, சோசியலிசம் என்பது ஏதோ பெரிய ஒரு பயங்கரவாதம் என்ற பொருட்படக்கூடிய ஒரு வார்த்தையாகின்ற ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு நீக்கம் தான் நடக்குமே தவிர ஒரு பேக்லாஷ் வரும்போது இது மாதிரி தான் நடக்கும் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அதனுடைய அதை வந்து அந்த ஒரு பாப்புலாரிட்டியில இவரும் ரைட் பண்ணி கொண்டிருக்கிறார் தான் உண்மை நிலையா இருக்கு.
ம், ம், ம். ஓகே. இப்ப அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு அரசியலும் இருக்கு. ஏன்னா அவரு தேர்தல் பிரச்சாரத்துல இருந்து LGBTய வந்து அவரு அவ்வளவு டார்கெட் பண்ணி பேசுறாரு.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
ஆனால் வந்து ஆ.
ஒரு விஷயம் நான் மறந்துட்டேன் பேசுறதுக்கு. அதாவது இந்த H1B விசால வருகின்ற அந்த பிரச்சனை, அதாவது இந்தியாவிலிருந்து நீங்க அமெரிக்காவுக்கு படிக்க போறீங்க, MBA படிக்கிறீங்க, MS படிக்கிறீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க, ஸ்டூடெண்ட் விசால போறீங்க. ஸ்டூடெண்ட் விசால போயிட்டு நீங்க அங்கேயே ஒரு வேலையை தேடிக்கொண்டு, இதற்கு பல ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குங்க. வேலையை தேடிக்கொண்டு இந்த உங்களுடைய விசா ஸ்டேட்டஸ் மாறுது, H1B மாறுது. நீங்க ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அங்க வந்து வேலை செய்து விட்டு ஒரு 5 வருஷத்துல இல்லைன்னா 6 வருஷத்துல ஒரு கல்யாணத்தை பண்றீங்க. 6வது வருஷம் 7வது வருஷம் வந்து ஒரு குழந்தைங்க வந்து நீங்க you birth child. இனி அந்த குழந்தை வந்து 21 வயசு அந்த குழந்தைக்கு ஆகும்போது உங்களுக்கு வந்து குடியுரிமை கிடைத்துவிடும். ஏனென்றால் குழந்தை அங்க பிறந்திருக்கிறது.
ம். ஆமா.
இவர்கள் வந்து அங்க பிறந்தனால அந்த குழந்தைக்கு 21 வயசு ஆகும்போது உங்களுக்கு வந்து குடியுரிமை கிடைத்துவிடும். இதுதான் அமெரிக்கால இன்றைக்கு இருக்கிற நிலைமை. ஏனென்றால் நேரா இருக்கிற ரூட்ல வந்து, அதாவது நீங்க H1Bல, அதாவது student visa, H1B, green card என்பது இன்னைக்கு கிரீன் கார்டுக்கு வந்து ஏறத்தாழ 50 வருஷம் 60 வருஷம் வெயிட்டிங் பீரியட் வருது. ஏன்னா கோட்டா சிஸ்டம் வந்ததுனால இந்தியாவில இருந்து போறவங்களுக்கு வந்து 50 வருஷம் 60 வருஷம் வெயிட்டிங் பீரியட், அது கிடைக்காத நிலைமையா இருக்கிறது. சிம்பிளஸ்ட் வே, அதாவது எளிதாக உங்களுக்கு எப்படி குடியுரிமை கிடைக்கும் என்றால், நீங்க உங்க குழந்தைய வந்து 21 வயசு ஆனதுனால அவங்க வந்து அமெரிக்க பிரஜை ஆனதுனால அம்மாவுக்கு அப்பாவுக்கும் வந்துடுது. இதுதான் இன்றைய நிலையா இருக்கிறது. இதை வந்து trump இப்ப மாத்தி இருக்கிறாரு. trump என்ன சொல்றாரு, நீங்க நேராக அந்த மாதிரி ஒரு குடியுரிமை பெற்ற ஒரு நபராக இங்க வந்து அதன் பிறகு நீங்க பிள்ளையை பெற்றுக்க வேண்டும். அதன் பிறகு பிள்ளையை பெற்றுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது, அவனும் அமெரிக்க பிரஜை தான். ஆனால் அவனுக்கு அவ பிறக்கும் போது நீங்க வந்து H1Bலயோ இல்லை எங்கள் ஸ்டூடெண்ட் விசால இருந்தீங்கன்னா உங்க பையனுக்கு குடியுரிமை கிடையாது.
ம்.
உங்க பையன் வந்து 21 வயசு ஆகும்போது அவனை பிடிச்சி ஒரு பிளேன்ல போட்டு நேரா இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருவோம் என்ற ஒரு சரத்தை வந்து இப்ப கொண்டு வந்திருக்கிறாரு. இதனால இப்ப யார் பாதிக்கப்படுறாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியக்காரர்கள் டெஃபினட்டா பாதிக்கப்படுவார்கள். ஏனென்றால் நீங்க பிப்ரவரிக்கு I think ஏதோ டேட் சொல்லியிருக்காரு, 28 அதுக்கப்புறம் நீங்க வந்து குழந்தையை பெற்றுட்டீங்கன்னா அவுட்டு, நீங்க நேரா இந்தியாவுக்கு வர வேண்டியதுதான். அடுத்தது யார் பாதிக்கப்படுறாங்கன்னா அமெரிக்கா பாதிக்கப்படும். ரெண்டுமே பாதிக்கப்படும். எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு, $250 பில்லியன் வந்து ஏஐ தொழில்நுட்பம், அதாவது இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்காக அமெரிக்காவில் இருக்கின்ற நிறுவனங்கள் செலவு பண்ணுவோம். கவர்மெண்ட்டினுடைய ஒரு ரோலும் கிடையாது, அமெரிக்காவில் இருக்கின்ற நிறுவனங்கள் செலவு பண்ணும் அப்படின்னு ஒரு இது ஆரம்பிச்சிருக்காரு. அதுல வந்து 1 லட்சம் பேரை வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று. இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வேலை பண்ணுபவர்கள் எல்லாருமே வந்து ஏறத்தாழ ஒரு ஹைலி குவாலிஃபைட் நபர்களா இருப்பாங்க. அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் படிக்காமல் அதை தாண்டி ஒரு பிசினஸ் இன்டெலிஜென்ஸ், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் ட்ரெயின் ஆகி வந்து வருகின்ற நபர்கள் தான் போவார்கள். இதுல பெரும்பாலான நபர்கள் வந்து இந்தியாவிலிருந்து தான் செல்வார்கள். இப்போ இந்தியாவிலிருந்து செல்கின்ற நபர்கள் வந்து இப்ப என்ன நினைப்பார்கள், ஐயோ அங்க போனா என்னையா பண்றது, அங்க போனா என் மகனுக்கு வந்து வாழ்க்கையா இருக்காது, இல்லைன்னா மகளுக்கு வாழ்க்கையா இருக்காது, அதனால இங்கே இருந்திருக்குமே. அப்போ மறுபடியும் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, 1 லட்சம் பணியிடங்கள் வந்து இந்தியர்களால் ஏறத்தாழ ஒரு 50,000 பணியிடங்கள் வந்து இந்தியாவில் மட்டும்தான் நிரப்ப முடியும். அந்த 50,000 வருகின்ற நபர்கள் வந்து இன்னைக்கு தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ அங்க வந்து ஒரு சிட்டிசன்ஷிப்பான வாய்ப்பு இல்லை என்று பார்க்கும்போது அவர்கள் இங்கேயே தங்கி விடுவார்கள், இல்லை என்றால் போக மறுப்பார்கள். அது யாருக்கு வந்து இப்ப அமெரிக்கா எப்படி உருவானது? ஒரு elon musk னால, ஒரு சுந்தர் பிச்சையினால, ஒரு பில் கேட்ஸ்னால, இந்த மாதிரி நபர்கள் தான் தானே அமெரிக்கா உருவாகுது. இவர்கள் தான் வெளியிருந்து வந்தவர்கள் தானே. அப்போ அந்த இமிகிரேஷன் இல்லாத இமிகிரேஷனை கர்டைல் பண்ணுகின்ற ஒரு பணியை வந்து இவர் செய்து விட்டார் என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. இது வந்து அமெரிக்காவுக்கு மிக மிக மோசமான விளைவுகள் வரும். நம்மளுடைய மக்களுக்கும் பெரிய அந்த ஏர்னிங்ஸ், பெரிய ஏர்னிங்ஸ் இருக்காது. பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறது. மேபி அதனால இந்தியாவுக்கும் ஒரு ப்ராஸ்பரிட்டி வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது, முன்னேறக்கூடிய இன்னும் ஸ்பீடாக முன்னேறக்கூடிய அந்த வாய்ப்பும் இருக்கிறது.
ஸோ ட்ரம்பினுடைய விஷயங்களை கலவையாக புரிஞ்சுக்கணும், ரொம்ப தட்டையாக புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. ஒரு புறம் தடையற்ற வர்த்தகத்தை ரொம்ப ஒரு விக்ரஸாக செய்யக்கூடிய நபராக இருக்கிறார், கேபிட்டலிசத்திலேயே ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி பாய்ச்சுகிற நபராகவும் இருக்கிறார், கிரானிக் கேபிட்டலிசத்தின் உச்சகட்டத்தை நோக்கி போகிறார். இன்னொரு புறம் பண்பாட்டு காவலர்கள் மாதிரி மாரல் போலீஸ் மாதிரி பண்ணுறாரு, ஸ்பேமை பாதுகாக்காதீங்க, ஃபெர்டிலிட்டி சென்டர் தேவையில்லைங்கிறது, கருத்தடை தேவையா, கருத்தடையெல்லாம் தேவையில்லைன்னு பழைய ஏற்பாடுல சொல்லியிருக்கு, பைபிளில் சொல்லியிருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான நபர்களாக இருக்கிறார். இது எங்கே போய் முடியும், இதை எப்படி பார்க்கணும்? இந்த அவருடைய இன்னொரு இந்த எக்ஸ்ட்ரீம் ஒரு பக்கம், இன்னொரு எக்ஸ்ட்ரீம் இப்படி. ஏன்னா கேபிட்டலிஸ்டினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கே இந்த மாதிரியான ஃபண்டமெண்டலிசம் வந்து தடையா இருக்கும்.
கேபிட்டலிஸ்டுகள் நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்களுக்கு வந்து மதம், சடங்கு, சம்பிரதாயங்களை அவங்களுடைய பொருளீட்டும் தேவைக்காக தூக்கி எறிய வேண்டிய தேவை வரும். அவங்க பெரிய மார்க்சிஸ்டா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அந்த கேபிட்டலிஸ்டுகளுக்கும் சில நேரங்களில் மூட நம்பிக்கைகள் தடையா இருக்கும், கம்யூனிஸ்டுகளுக்கும் தடையா இருக்கும். ஆனா trump வந்து அதையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு கேபிட்டலிஸ்டாகவும் இருப்பேங்கிறாரு. இதை நம்ம என்னென்ன புள்ளிகளில் புரிந்து கொள்ளணுங்கிறத ரொம்ப நெடிய ஒரு பொலிட்டிக்கல் மற்றும் ஒரு சோசியல் அப்சர்வேஷனோட நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் நாலேஜ், அந்த அமெரிக்கா பற்றி இருக்கக்கூடிய பார்வை, அவங்க சமூகம் பற்றி இருக்கக்கூடிய அந்த முற்போக்கு சிந்தனை எல்லாவற்றையும் கலந்து ட்ரம்பினுடைய பதவி ஏற்பு, அவருடைய செயல்பாடுகளை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.